தமிழக மக்களுக்கு வணக்கம். நீங்கள் நம்ம பேச போகிற விஷயம் பிரதமர் Modi அவர்களுடைய வருகை. தமிழகத்திற்கு பிரதமர் Modi அவர்கள் வருகை தந்திருந்தார். தந்திருந்த பொழுது பார்த்தோம்னாக்க அந்த பட்டமளிப்பு விழா அதில் கலந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் அந்த திட்டங்கள் திறப்பு விழா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டுத்தையும், திருச்சி ஏர்போர்ட் அதோடைய திறப்பு விழா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நிகழ்ச்சியிலையும் பங்கேற்றார். அதில் பார்த்தோம்னா தெய்வாதீனமாக, ஏன்னா எப்போவுமே தமிழகத்துக்கு வரும்பொழுதெல்லாம் பிரதமர் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் என்றால், நாம் அதாவது அவருக்கு எழுதி கொடுக்கக்கூடியவர்கள். ஏன்னா பிரதமர் வரார் அப்படின்னா அவர் தமிழகத்தை பற்றி எல்லாமே தெரிஞ்சுட்டு வர முடியுமா? அப்படி கிடையாது. அவருக்கு இன்புட்ஸ் போயிட்டு இருக்கும், அது வேற விஷயம். பட் அதையும் கடந்து அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பாங்க, என்ன பேசணுன்றதை எழுதி கொடுப்பாங்க. இதில் என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம், அதாவது பிரதமர் Modi அவர்கள் முதல் முறை பிரதமரானதிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு முறை அவர் தமிழகத்திற்கு வரும்பொழுதும், அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு அப்புறம் அவருடைய வருகையின் பொழுதெல்லாம் அவர் பேசக்கூடிய விஷயங்கள், அதாவது திரு திருவள்ளுவர், தமிழ்மொழி, இதையெல்லாம் வந்து எடுத்து கொடுத்து அதை வந்து பேச வைப்பது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்களும் பார்த்தோம்னாக்க பாராளுமன்றத்தில் புறநானூறு அதை வந்து அதிலிருந்து இருக்கக்கூடிய சில வரிகளை மேற்கோள் காண்பிப்பது, நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்யும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஒகேஷன்ஸில் அவங்க பேசுகிறாங்க. Which is to be welcomed. அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. தமிழை அதோடைய புகழை எங்கெல்லாம் பரப்ப முடியுமோ அங்கெல்லாம் பரப்புவது அப்படின்றத வந்து உள்ளபடியே வரவேற்க வேண்டியது தான். அதை நம்ம தவறுன்னு சொல்ல போகிறதில்லை. ஆனால் தமிழகத்துக்கு வருகை தரும் பொழுது திருவள்ளுவர் அப்படின்னு நீங்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது, திருக்குறள்னு நீங்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் அவசியம் கிடையாதுன்னு சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் இடத்தில் நான் இல்லை. ஆனால் இங்கே வந்து திருக்குறள் திருக்குறளை பற்றி எனக்கு தெரியும், திருவள்ளுவரை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்றத ஒரு முறை சொல்லிட்டீங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் வரும்பொழுதும் இதைத்தான் பேச வேண்டும்னு இவங்க எழுதி தராங்க. என்னென்னா இவங்களுக்கு வந்து ஆ Modi இப்படிலாம் பேசிடுறாரு பாருங்க, இவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்காரு பாருங்க. எனக்கு எங்களுடைய கூற்று என்னென்னா, உங்களுக்கு திருக்குறளை பற்றி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு திருவள்ளுவரை பற்றி தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு புறநானூறு குறித்து தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை பிரதமராக்கியது அதற்கெல்லாம் அல்ல. உங்களை பிரதமராக்கியது அதாவது உங்களை எங்களுக்கும் சேர்த்த பிரதமர் என்று நாங்கள் பார்ப்பது. ஏன்னா உங்களை பிரதமர் ஆக்கியவர்கள் தமிழர்கள் கிடையாது, தமிழ்நாட்டிலிருந்து உங்களுக்கு அந்த எம்பிக்களை அனுப்பலை. பட் எங்களுக்கும் சேர்த்த பிரதமர் தான் நீங்கள் அப்படின்ற நிலையில் உங்களிடம் ஒரு பிரதமராக நாங்கள் எதிர் எதிர்பார்ப்பது திருக்குறளோ திருவள்ளுவரோ இல்லை எது மூத்த மொழி என்கிற அந்த கூற்றோ கிடையாது. உங்களிடம் நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழகத்திற்கான திட்டங்கள் என்னென்ன என்பவை குறித்த ஒரு அறிக்கை அல்லது அறிவிப்புகள், தமிழகத்தின் வாழ்வாதார பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய காவிரி போன்ற பிரச்சனைகளில் மத்திய அரசாங்கம் எந்த வகையில் ஒரு தீர்வை நோக்கி, ஏன்னா கண்டிப்பாக karnataka வும் சேர்த்து தான் பாஜக யோசிச்சாகணும், பாஜகன்னு கிடையாது, எந்த அரசாங்கம் மத்தியில் இருந்தாலும் அவங்க வந்து karnataka வுடைய நிலைப்பாட்டையும் மனதில் எடுத்துக்கொண்டு, புதுச்சேரியுடைய நிலைப்பாட்டையும் மனதில் எடுத்துக்கொண்டு, கேரளா, தமிழகம் என்று அத்தனை மாநிலங்களும் சம்பந்தப்பட்டிருக்கின்ற அத்தனை மாநிலங்களுடைய எண்ண ஓட்டங்களையும் கருத்தில் எடுத்து தான் பேசி ஆகணும். அது இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அதில் தீர்வை நோக்கி என்ன செய்ய போகிறீர்கள் அப்படின்றதற்கான ஒரு விளக்கத்தையோ அல்லது ஒரு யோசனையையோ இதையெல்லாம் தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். எங்கள் த த தமிழர்களுடைய பெருமையை தமிழ் தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களிடமே சொல்ல வேண்டிய அவசியம், தொடர்ந்து செய்ய வேண்டிய அவசியம் பிரதமருக்கு இல்லை. அவரை நாங்கள் ஒரு கல்ச்சுரல் பிராண்ட் அம்பாசிடராக பார்க்கல. அதை வந்து ஒரு திரௌபதி முர்மு போன்ற, அதாவது நாட்டின் முதன் முதல் சிட்டிசன், ஃபர்ஸ்ட் சிட்டிசன் அப்படின்னு இருக்கக்கூடிய அவங்க வந்து அதை முன்னெடுத்தாங்கன்னா கூட என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் அவர்கள் வகிக்கின்ற பதவி அந்த மாதிரியானது. பட் பிரதமருடைய பதவி வந்து இது மாதிரியான விஷயங்களுக்காக இல்லை. அதுவும் முக்கியமாக நீங்கள் பீகார் போகும்பொழுது பீகாரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து பேசுகிறீங்க. வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கம் போகும்போது மேற்கு வங்கத்தை தாகூர் பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்களா? அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுகிறீங்க. மத்திய பிரதேசம் போகும்போது மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய போஜராஜருடைய வரலாறு அல்ல அங்கே இருக்கக்கூடிய மற்ற புலவர்கள், அறிஞர்கள் இவங்களுடைய வரலாறுலாம் எடுத்து மேற்கோள் காமிச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை, அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி பேசுகிறீங்க. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு அது இன்னும் ஈஸியர், because அது ஒரு ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட் அப்படின்றதுனால இல்லை மறுக்கலை. பட் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மகா மகாராஷ்டிராவுக்கு போகிறீங்கன்னா மகாராஷ்டிராவுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுகிறீங்க. அதைத்தான் நாங்கள் உங்களிடம் இங்கே எதிர்பார்க்கிறோம். இதை சொல்கிறதுனால நான் வந்து பாஜகவுக்கு எதிர்ப்பு அப்படின்னு கிடையாது தான். இப்போ இது உள்ளபடியே நாளைக்கு சோனியா காந்தி அம்மையார் இங்கே வந்தாலும் கூட தமிழ் தமிழகத்து மக்கள் அப்படின்றவங்க ஏதோ சென்டிமெண்டல் இடியட்ஸ் என்பது போல நீங்களாக பாவித்து கொண்டு, நீங்களாக நினைத்து கொண்டு இவர்களிடம் சென்டிமெண்ட் பேசினால் எடுபட்டு விடும் அப்படின்றதுக்காக எழுதி குறி குறிப்பு எழுதி கொடுக்கறது, அந்த குறிப்பு எழுதி கொடுக்குற நபர்களை பார்த்து நான் சொல்கிறேன். பிரதமர் அது இன்டென்ஷன்லாம் பண்ணுவார்னு நான் நினைக்கல. அவருக்கு இது மாதிரி குறிப்பு எழுதி கொடுக்குறாங்க, அதை வைத்துக்கொண்டு அவர் இதை பேசுகிறார் அப்படின்றது தான் நம்ம பார்க்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை இனியாவது, ஏன்னால் நமக்கு தெரியும் பிரதமருக்கு தமிழ் பிடிக்கும், பிரதமருக்கு வள்ளுவர் பிடிக்கும், பிரதமர் திருக்குறளை படி படிச்சிருக்கார், இதெல்லாமே எங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அதை வந்து பறைசாற்ற வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத தான் நம்ம சொல்கிறோம். நீங்கள் ஐரோப்பாவுக்கு போய் தமிழை பரப்புரை செய்யுங்கள், இல்லை அங்கெல்லாம் நீங்கள் வந்து you are also seen as a person who is bringing the brand India. So அங்கே நீங்கள் அதெல்லாம் செய்யுங்க. எங்களிடமே வந்து அதை செய்ய வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது அப்படின்றது கேள்வி நம்பர் ஒன். ரெண்டாவது, அந்த அரசியல் சார்ந்த நிகழ்வு அப்படின்னு அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா, முத்தரையர் சங்கத்திலிருந்து சங்கத்தை சார்ந்த திரு செல்வகுமார் அவர்களை சந்தித்திருக்கிறார் பிரதமர். உள்ளபடியே முத்தரையர் சங்கத்திற்கு பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்கிற நிலையில் அதற்கு முக்கியத்துவம், அந்த சமூகத்திற்கு முக்கியத்துவம் வழங்குகின்ற வகையில் பிரதமர் அவர்கள் திரு செல்வகுமார் அவர்களை சந்தித்தது அப்படின்றத உள்ளபடியே நான் வந்து வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். அதே சமயத்தில் அதனால் ஒரு பெரிய இம்பேக்ட் வரும் அப்படின்னா அப்போ அந்த இம்பேக்டுக்காக தான் அதை செய்கிறீங்களா? அப்போது நீங்கள் பிரதமராக இங்கு வரவில்லை, நீங்கள் ஒரு கட்சி தலைவராக வந்திருக்கிறீர்கள்னு எடுத்துக்கலாமா? ஏற்கனவே அந்த குற்றச்சாட்டை தான் நான் தொடர்ந்து வைத்திருக்கிறேன்.
இதுலேயும் நீங்கள் அயோத்தியாலையும் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறது அப்பட்டமாக ஒரு கோவில், அதுவும் ஐநூறு ஆண்டுகள் போராட்டத்திற்கு பின்னர் கிடைத்த ஒரு கோவிலை உங்களுடைய அரசியல் காரணத்துக்காகவும் உங்களுடைய தேர்தல் லாப நட்ட கணக்குக்காகவும் பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். அதை அரைகுறையாக கட்டி கொண்டிருக்கும் பொழுதே திறந்து திறப்பு விழா என்கிற பெயரில் நீங்கள் செய்கிறீர்கள். பிராண பிரதிஷ்டை என்பதில் யார் கலந்து கொள்வார்கள் அப்படின்றது இதுவரைக்கும் நமக்கு வந்திருக்கின்ற தகவல் என்ன சொல்கிறது என்றால், பிரதமர், ஆளுநர், முதலமைச்சர், அந்த தலைமை அர்ச்சகர் ஆர் சீஃப் பிரீஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர், அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ் உடைய மோகன் பாகவத். இதில் தலைமை அர்ச்சகர் ஆர் தலைமை பிரீஸ்ட்னு சொல்லக்கூடியவர்கள் இருப்பது அப்படின்றதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. மற்றவர்களை எடுத்துப்போம். மோகன் பாகவத் யார்? அவருக்கு ஏன் வந்து அந்த அந்த உரிமை வழங்கப்பட்டது? அடுத்து பிரதமர் கண்டிப்பாக அந்த விழாவுக்கு அழைக்கப்பட்டிருக்க வேண்டும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அவர் சிறப்பு விருந்தினராக அங்கே அவருக்கு மரியாதை வழங்கி இருக்க வேண்டும், அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவர் பிராண பிரதிஷ்டையில் ஈடுபடுவார். அதாவது அந்த மூர்த்தியை வைக்கின்ற அந்த சம்பவத்தில் அந்த சடங்குன்னு சொல்லலாமா, அதில் வந்து அவர் கை அவர் ஈடுபடுவார் அப்படின்னு அவங்க சொல்ல போகிறாங்கன்னாக்கா உள்ளபடியே இதை ஏற்றுக்கொள்ள கூடாது அப்படின்றது தான் என் போன்றவர்களுடைய கருத்து. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு கோவில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் அரசியலாக்கி விட்டீர்கள். ஒரு தேர்தலுக்கான ஒரு பிராண்ட் ப்ராபகேஷன் மாதிரி கொண்டு போயிட்டீங்க. ராமர் பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டார். இங்கே உங்களுடைய பாஜகவின் சாதனை இது அப்படின்றதை நீங்கள் முன்னிலைப்படுத்தி அதை தேர்தலுக்கான ஒரு பிரச்சாரமாக கொண்டு போவதைத்தான் நீங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு தான் நீங்கள் முக்கியத்துவம் வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். Fair enough, உங்களிடம் ஆட்சியும் அதிகாரம் இருக்கிறது, நீங்கள் கண்டிப்பாக இதை செய்ய செய்வதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் இங்கே பேசுறது எதுக்காக இது குறிப்பிடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த மாதிரியான நிகழ்வுகளை நீங்கள் அரசியலாக்கிவிட்ட நிலையில் தமிழகத்திற்கு வரும்பொழுதும் கூட இந்த மாதிரி சந்திப்புகளை வைத்து இது ஒரு அரசியல் போல காண்பிப்பது. ஏன்னா நீங்கள் வரும்பொழுதும் போகும்பொழுதும் இந்த முன்னெல்லாம் மன்னர் காலத்துலலாம் நீங்கள் பார்ப்பீங்க, ஏர்போர்ட்டில் அப்படின்னு நின்று கை முடிச்சுட்டு நின்றுட்டு இருப்பாங்க. உள்ளபடியே இதை நான் வந்து I don't welcome it. ஏன்னா உங்களுடைய மாநிலம் அது. எங்க நீங்கள் வந்து உங்களுடைய கமலாலயத்துக்கு வருவது அப்படின்றது நடக்காத விஷயம்னு வச்சுப்போம். பட் வேறு ஏதாவது ஒரு அலுவலகத்திலோ இல்லை ஏர்போர்ட்டுக்குள்ளேயோ நீங்கள் வந்து ஒரு சீட்டிங் பொசிஷனில் நீங்கள் சந்திக்கலாம், அதுதான் மரியாதை. அதை விடுத்து டேர்மேக்லேயே அந்த ரன்வேலேயே நிற்க வச்சு பார்க்குறது சரி, அது உங்கள் கட்சிக்காரங்க பார்க்குறாங்கன்றது உங்களுக்கு மரியாதை கொடுப்பதற்கு. அமைச்சர், முதலமைச்சர் போன்றவர்கள் மரியாதை நிமித்தமாக செல்கிறார்கள் என்றால் அதுவும் புரோட்டோகால்னு எடுத்துக்கலாம். பட் வேற வேற கட்சி தலைவர்களாலும் கூட்டு போய், அதாவது சாதி சங்க தலைவர்களையும் கூட்டு போய் அங்கே நிறுத்துறீங்க அப்படின்னா அவர்களுக்கு குறைந்தபட்ச மரியாதை. நீங்கள் அந்த சாதி சங்கங்களுக்கு மரியாதை கொடுக்க போகிறீர்கள் என்றால் அந்த பிரிவினை அந்த அந்த குறி குறிப்பிட்ட பிரிவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அவர்களை அமர வைத்து நீங்கள் உங்களுடைய ஏர்போர்ட்லேயே இருக்கக்கூடிய அந்த கெஸ்ட்டு விசிட்டர்ஸ் உட்காரக்கூடிய இடத்துல நீங்கள் சந்திக்கலாம். அவர்களை வெறும் ஒரு ஒரு டோக்கனிசம் மாதிரி நீங்கள் சந்திப்பது அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் உள்ளபடியே அவமானப்படுத்துவதாகத்தான் நான் பார்க்கிறேன். அவர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. அதனால் பெரிய கிரவுண்டில் பெரிய இம்பாக்ட் இருக்க போவதாகவும் நான் கருதலை, நான் நினைக்கிறேன். ஹேவிங் செட் that, அடுத்து OPS. அஃப்கோர்ஸ் அது வந்து ஒரு அரசியல்வாதிக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை, கூச்ச, நாச்சம் இதெல்லாம் இருக்கணும். அதெல்லாம் வந்து OPSக்கு கிடையாது. பொதுவாகவே அரசியல்வாதிகளுக்கு அதுக்கு சற்று குறைவாகத்தான் இருக்கும். அது OPSக்கு அறவே கிடையாது அப்படின்றத நம்மால் பார்க்க முடிகிறது. அவர் போய் அங்கே போய் நிற்கிறார். அவர் அங்கே மட்டுமா நின்னார்? விஜயகாந்துடைய அந்த மரணம், அதில் வந்துட்டு அவருடைய திருவுடல் வந்து வைக்கப்பட்டு மரியாதைக்காக வைக்கப்பட்டிருந்தது. இங்கே கட்சி அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த பொழுதும் OPS போனார். அங்கே ஐலண்ட் கிரவுண்டில் தீவுத்திடலில் வைக்கப்பட்டிருந்த பொழுதும் OPS போனார். இரு சடங்கிற்கும் OPS வந்தார். இந்த இரு சடங்குல வந்து பரிதாபமாக இருந்தது என்னன்னா, அங்கே விஜயகாந்த் அவர்களுடைய உடல் உடல் மரியாதைக்கு வைக்கப்பட்டிருக்கு, முதலமைச்சர் அவர்கள் மரியாதைக்கு வைக்கிறார்கள் போது அவர் பார்வையில் பட வேண்டும். அந்த வீடியோ இருக்கு, நீங்கள் நீங்களே பார்த்து பா பார்த்துக்கோங்க. அங்கே அவர் பார்வையில் பட வேண்டும்னு OPS அப்படியே அங்கே அப்படியே அலைகிறார். எவ்வளோ கேவலமான ஒரு விஷயம். மூன்று முறை முதலமைச்சர் என்று பெருமை பீத்திக் கொள்ளும் நீங்கள், அப்படி பார்த்தீங்கன்னாக்கா குல்சாரிலால் நந்தா கூட தான் இரண்டு முறை பிரதமராக இருந்திருக்கிறார். மூன்று முறை முதலமைச்சர் என்று பெருமை பீத்திக் கொள்ளக்கூடிய நீங்கள், யார் உங்களுக்கு நேர் எதிர் இதில் இருக்காரோ அவர் பார்வை, அவர் கடைக்கண் பார்வை பட வேண்டும். மரியாதை நிமித்தம் நிமித்தம் வணக்கம் சொல்றதுன்றது வேற, அவருடைய கடைக்கண் பார்வை பட வேண்டும்னு போய் நிற்கிறது எவ்வளோ கேவலம் அது. இன்ஃபேக்ட் நான் அடித்து one of the earliest proponents, இதை என்னால் மார்தட்டி கொண்டு சொல்ல முடியும் தட் ஒரு ஆண்டுகளுக்கு முன்னரே, ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னரே கூட சொல்லலாம், மதுரை விமான நிலையத்துக்கு வந்த பொழுது இதே மாதிரி பிரதமர், I think உள்துறை அமைச்சர் நினைக்கிறேன், இவங்கெல்லாம் வந்த பொழுது அங்கே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் தொண்ணூற்றி ஐந்து அப்போ அப்போதைக்கு அன்றைக்கு இன்றைக்கு நூறு சதவீதம், அன்றைக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் தொண்டர்கள் பொது பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்ட பொதுச் செயலாளரையும் செல்வாக்கே இல்லாத ஒரு பன்னீர்செல்வத்தையும் ஒன்றாக நிறுத்தி வைத்து அவமானப்படுத்தினார்கள் அப்படின்றத நான் வந்து குரலாக எழுப்பினேன். யாருடைய குரலாக எழுப்பினேன்? தொண்டர்களுடைய குரலாக எழுப்பினேன். எதுக்காக போய் நிற்கணும்? நம்ம ஆட்சியில் இருந்த பொழுது போய் நிற்கிறதுன்றது வேற. ஏன்னா ஒரு முதலமைச்சர் எதிர்பார்க்கப்படுவார். அங்கே முதலமைச்சர் இல்லைன்னா அமைச்சர் போகலாம். இப்போ கடந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சர் தான் போனார் வரவேற்பதற்கு. இந்த முறை முதல் ஸ்டாலினே போயிருக்காரு. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு நக்கல் நையாண்டிக்காக சொல்லாமே தவிர வெள்ளை கொடையை தூக்கி கொண்டு சென்று விட்டார்ன்றது உண்மையும் கூட. ஆனால் அதை கடந்து அதை நியாயப்படுத்துவதற்கு நம்மளால் சொல்ல முடியும், இது புரோட்டோகால். பிரதமர் வரும்பொழுது முதலமைச்சர் செல்வது என்பது புரோட்டோகால். எதிர்கட்சி தலைவரும் போய் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. முக்கியமாக கூட்டணி கட்சி தலைவராக இருந்தாலும் கூட அங்கே போய் நின்னே ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொரு முறை வரும்பொழுதும் போய் நிற்கணுன்ற அவசியமும் கிடையாது. கூட்டணி என்பது தேர்தல் காலத்தில் நாம் வழங்குவது, அதை வந்து அமைத்துக் கொள்வது, அது அந்த தேர்தலுடன் முடிந்து போய்விடுகிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அப்போது சப்போஸ் ஒரு கோalition கவர்மெண்ட்னா, அதாவது கூட்டணி அமைச்சரவை அப்படின்னு இருக்கும் பொழுது அது வந்து அமைச்சரவையிலும் பிரதிநிதித்துவம் என்று அது தொடர்கிறது. இவ்வளவுதான். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது. அப்போ தனித்துவத்தை எல்லாம் தொலை தொலைத்து விட்டு அங்கே போய் இந்த கட்சியோட செகண்ட் லைன் லீடர்ஸ்லாம் நிற்கிறாங்க பாருங்கள். பாஜகவுடைய செகண்ட் தேர்ட் லைன் லீடர்ஸ்லாம் நிற்பாங்க பாருங்கள். அதாவது ஒரு நிமிடம் அந்த பூங்கொத்தையோ ரோஸையோ ஒரு புத்தகத்தையோ கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஆப் மாதிரியான ஒரு விஷயத்தில் போய் பன்னீர்செல்வம் நிற்கிறாருன்னா இது என்னன்னு எடுத்துப்பீங்க? இதுக்கு பன்னீர்செல்வம் தரப்பு ஆளுங்க கொடுக்கக்கூடிய பில்டப் என்ன அப்படின்னா, பிரதமரை சந்தித்து அவர் எல்லா கோப்புகளையும் கொடுத்து விட்டார். இதை யாரை பற்றி? இபிஎஸ்ஐ பற்றி எல்லா கோப்புகளையும் கொடுத்து விட்டார். அதுலேயும் பன்னீர்செல்வம் ஒருபடி மேலே போயிட்டு அதை ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் உன் உன்னை பற்றி எல்லா ரகசியமும் எனக்கு தெரியும், அதையெல்லாம் நான் வெளியில் சொன்னேன்னா நீ கம்பி எண்ண வேண்டியதான், திகார் போக வேண்டியதான் அப்படின்றார். நான் என்ன கேட்குறேன்னா, நீ ரகசிய காப்பு பிரமாணம்னு எடுத்துக்கிறல்ல, என்னன்னு எடுத்துக்கிற? துணை முதலமைச்சர் என்ற பதவியே கான்ஸ்டியூஷன் போஸ்ட் கிடையாது. ஸோ அது ஒரு அது ஒரு டபா போஸ்ட், அதை விட்டுரு. நான் கேட்குறது ஒரு அமைச்சராகவும் நீ பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டு இருக்கல்ல, இந்த அமைச்சராக பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்ட பொழுது நீ ரகசிய காப்பு பிரமாணம் அப்படின்றது எதுக்காக எடுக்கிற அப்படின்னா, நாட்டின் பாதுகாப்பு கருதி அல்லது மற்ற விஷயங்கள் கருதி நீ வந்து சில ரகசியத்தை பாதுகாப்பேன் என்று சொல்வது ஒரு புறம். ரெண்டாவது என்னன்னா, நீ நாட்டிற்கு பாதகமான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றது உன் பார்வைக்கு வந்திருந்தால் அதை நீ முதல்லேயே பகிர் பகிர்ந்திருக்க வேண்டும். பகிராமல் நான் ரகசியத்தை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீ வந்து அதை ஒரு அரசியல் பிளாக்மெயிலாக கொண்டு போவேன்னா, அப்படி நீ ஒரு டுபாகூர் ரகசியத்தை வச்சிருக்க போகிறது இல்லைன்றது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். பட் அப்படியே நீ வச்சிருப்பேன்னா கூட முதல்ல கைது பண்ண வேண்டியது உன்னைத்தான். ஏன்னா அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு செயல் நடந்திருக்குன்னு நீ சொல்கிற, அது சம்மந்தப்பட்ட ரகசியம் எங்கிட்ட இருக்குன்னு நீ சொல்கிற, அதை நான் வெளியே எப்போ தேவையோ அப்போ வெளியிடுவேன்னு நீ சொல்கிறேன்னா உன்னை என்னென்னு எடுத்துக்கிறது? உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், பாமரருக்கும் புரியுற மாதிரி சொல்கிறேன். நான் ரோட்டில் ஒரு கொலை நடந்துருச்சு, இன்னார் தான் கொலை செய்தார் அப்படின்னு நான் நான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு தெரியும், ஆனால் நான் சொல்ல மாட்டேன். கொலை செஞ்சவர் அப்புறம் உள்ளே போயிடுவார், ஜெயிலுக்கு போயிடுவார், அதனால நான் சொல்ல மாட்டேன்னா முதல்ல விசாரணைக்கு என்ன தான் கூட்டு போய் உள்ளே வைப்பாங்க, அப்புறம் தான் கொலை செஞ்சதாக குற்றம் சாட்டப்பட்டவரை உள்ள கூட்டு விசாரிப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் எஃப்ஐஆரே என்கிட்ட தானே வரணும். I am making the claim. அப்போது உன்கிட்ட என்ன ரகசியம் இருக்குன்றதை உன்னை முதல்ல கூட்டு தட்டி விசாரிக்கணும். அதுக்கு உன்னை கூட்டு போய் முதல்ல உன்னை தான் கூட்டு போய் போய் திகாரில் உட்கார வைப்பாங்க, அப்புறம் தான் மற்றவங்களை. இந்த மாதிரி உங்களுடைய உதாரெல்லாம் எடுபட்ட காலமெல்லாம் மலையேறி போய்விட்டது. இப்போ நாம் கேட்குறது இங்கே என்ன, உள்ளபடியே நம்ம கேட்குறது, நீங்கள் அங்கே போய் நிற்கிறீங்களே அந்த ஏர்போர்ட்டில் போய் இவர் ஸ்டாலினுடைய, அதாவது விஜயகாந்துடைய மரணத்தில் ஸ்டாலினுடைய கடைக்கண் பார்வைக்காக நின்னியே, அதிமுக தொண்டை இழப்பான்னு நினைக்கிறியா? இல்லை ஏர்போர்ட்டில் போயிட்டு நரேந்திர Modi அவர்களுக்கு வந்து அவர் பத்தோட பதினொன்னா நீ நின்னியே, அதையும் ஒரு பூங்குத்து கொடுத்தேன்றது பெருமையாக பேசிக்கிறியே, இதையெல்லாம் அதிமுக காரன் ஏற்றுப்பான்னு நினைக்கிறியா? அதிமுக காரன் உள்ளபடியே வரவேற்கிறான். எதை? பாஜகவுடன் கூட்டணி முறிந்து போனது அப்படின்றத உள்ளபடியே வரவேற்கிறான். அப்படின்னும் பொழுது இத்தனைக்கும் உன் கூட இன்னைக்கு சுற்றிக்கிட்டு இருக்க ஆளுங்க யார்? அந்த பெங்களூர் புகழேந்தி, இவங்க எல்லாம் என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க? அப்புறம் அவர் நம்ம மருது அழகராஜ், அவர் பாவம் உங்ககிட்ட சிக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு நபர்னு நான் எடுத்துக்கிறேன். அவர் அவர் என்ன சொன்னார்? இது Annamalai யின் சதி, எங்களை நம்ப வைத்து கழுத்து அழுத்து விட்டார் இப்படின்னு அன்னைக்கு பேசினானுங்க. எப்போ? ஒரு ஒரு நாலஞ்சு மாதம் முன்னாடி பேசினாங்க. அப்போது உனக்கு எத்தை தின்றால் பித்தம் தெளியும்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்க, அதாவது you have no direction, எங்கேயாவது ஏதாவது லைஃப் லைன் கிடைக்காதா அப்படின்னு அலையிற. நாளைக்கு தாமரை சின்னத்தில் நிற்கணும்னாலும் நீ நிற்ப. இதுதான் அம்மாவின் வளர்ப்பா, இதுதான் பரதன் விரதன் அப்படின்லாம் நீ வந்து பெருமை பீத்திட்டு சுத்துறியே, இதான் நான் உன் லட்சணம், இதான் நான் உன் டக்கு இப்படின்ற கேள்வி வருமா வராதா? தொண்டன் கேட்பானா கேட்க மாட்டானா? அண்ட் ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டு இருக்கிறது தான், பாஜக அதிமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்த முயல்கிறது, முயற்சித்து வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது இன்னைக்கு இல்லை, ஒன்றரை வருஷம் முன்னாடியே இதே OPS ஐ இதே மாதிரி ஏர்போர்ட்டில் நிற்க வச்சு அந்த இடத்துல அதிமுகவுடைய தற்பொழுதைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களையும் நிற்க வைத்த பொழுது நான் எதிர்ப்பு தெரிவித்தேன். என்னை மட்டும் இல்லை, தொண்டர்களுடைய வாய்ஸாக நான் பிரதிபலிக்கிறேன். அது தொண்டர்கள் மத்தியிலும் மிகுந்த வரவேற்பு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அவர் நான் சொன்னதுனாலன்ட்டு இல்லை, தொண்டர்களுடைய குரல் அது அப்படின்றதை அவரும் புரிந்து கொண்டு அதுக்கப்புறம் அவர் போகலை, அதுக்கு அவசியப்படலை. அவங்களாம் தான் கூப்பிட்டு delhi யில் பக்கத்தில் குறை வச்சு ரைட் ஹேண்டில் ரைட் சைடில் குறை வச்சு எல்லாம் பேசினாங்க. All that is fair enough. தொண்டர்கள் விரும்பலை அப்படின்னா நம்ம என்னதான் நமக்கு நல்ல உறவு இருந்தாலும் நம்ம வந்து கூட்டணியில் தொடர முடியாது இல்லையா? ஸோ அது முடிஞ்சு போன கதை. நம்ம இங்கே என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் டிடிவியோட கூட்டணி வைங்க, சசிகலா அவங்க வந்தாங்கன்னா அவங்க கூட கூட்டணி வைங்க, இல்லை பன்னீர்செல்வத்தை கூட்டு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க, என்னவோ பண்ணுங்க, அது நம்ம பிரச்சனையே கிடையாது. ஆனால் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி இங்கே ஒரு அதிமுக ஆதரவாளன் என்பதை சற்றே தள்ளி வைத்துவிட்டு நான் சாதாரணமான ஒரு நபராக, அரசியலை கற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு நபராக நான் கேட்குறேன். நீ இங்கே ஊர் ஊர் ஊராக போயிட்டு அதிமுக ஒரு பொறுப்பான ஒரு கூட்டணி கட்சியாக என்ன சொன்னது? பிரதமர் Modi அவர்களை நாங்கள் வேட்பாளராக முன்னிறுத்துவதை நாங்கள் ஏற்கிறோம்னு முதல்ல சொன்ன பொழுது, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தான், எங்கள் ஆள் தான் முதலமைச்சர் வேட்பாளர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நான்கு வருடங்கள் இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Annamalai தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, இன்றைக்கி அந்த நொண்ணாமலையை ஏற்றுப்பாங்களா? பிரேமலதா ஏற்றுப்பாங்களா முதலமைச்சர் வேட்பாளர் என்று? அன்புமணி ராமதாஸ், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று முதலமைச்சர் வேட்பாளராக கருணாநிதிக்கு எதிராகவும் செல்வி ஜெயலலிதாவுக்கு எதிராகவும் தன்னை போட்டியாளராக நிறுத்தி பிரச்சாரம் மேற்கொண்ட, தமிழகம் முழுக்க பிரச்சாரம் மேற்கொண்ட திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அரசியல் கத்துக்குட்டியான Annamalai க்கு பின்னால், ஆர் இன்னும் என்னுடைய பாஷையில் சொன்னால் இந்த நொண்ணாமலைக்கு பின்னால் நிற்பாரா கை கட்டிக்கிட்டு? ஜி கே வாசன் அவர்கள் நிற்பாரா? பிரேமலதா விஜயகாந்த் அவங்க நிற்பாங்களா? ஜான் பாண்டியன் நிற்பாரா? டாக்டர் கிருஷ்ணசாமி நிற்க போகிறதில்ல, அது முடியாதுன்னு சொல்லிட்டார். இவங்கெல்லாம் நிற்பாங்களா? சரி, டிடிவி தினகரன் நிற்பாரா? தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஸ்டாலினுக்கு எதிராகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகவும் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று பிரகடனம் செய்தவர், அவர் நிற்பாரா? அப்போ இங்கே என்ன கேள்வி வருது அப்படின்னா, அதிமுக அன்றைக்கே ஏதானே சொல்லிச்சு, பிரதமர் Modi பிரதமர் வேட்பாளர் என்பதை மட்டும் நாம் பேசுவோம்னு சொன்ன பொழுது நீங்கள் அதை கேட்டீர்களா? இந்த அரசியல் கத்துக்குட்டியோட பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் முந்திரி கொட்டை மாதிரி போயிட்டு இருபத்தி ஆறில் நாங்கள் தான் வந்து இது பேர் என்ன முதலமைச்சர் வேட்பாளர் நீங்களே இன்னைக்கு பார்ப்போமே, இதையெல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் உடனே சொல்லலாம் இது வந்து தேசிய தேர்தல், அதாவது பிரதமர் யார் என்பதனை முடிவு செய்யக்கூடிய தேர்தல். கரெக்ட். உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் நரேந்திர Modi என்பது எல்லோருக்குமே தெரியும். கூட்டணி கட்சியான எந்த கட்சியை ஏற்றுக்கிட்டு இருக்கு? பன்னீர்செல்வம் ஏற்றுக்கிட்டாருன்னு அதுங்க அவர்கிட்ட கட்சியே இல்லை. மொட்டை மாடி கல்பனா அந்த மாடியே உண்டு கிடையாது அப்படின்ற மாதிரி கதை தான் பன்னீர்செல்வத்தோட கதை. ஸோ பன்னீர்செல்வம் தனியாக வச்சுருங்க. பன்னீர்செல்வம் ஏன்னா நீங்கள் பிரதமர் Modi ன்ட்டு யாராக இருந்தாலும் அவர் வந்து இங்கே Annamalai ன்ட்டு கிடையாது. அமர் பிரசாத் ரெட்டியை வேட்பாளர்னு சொன்னாலும் அவர் ஏற்றுக்கிட்டு அவர் பின்னாடி கை கட்டி நிற்பார். அதுதான் பன்னீர்செல்வத்துடைய இன்றைய நிலை. ஸோ அவரை விட்டுருவோம். நான் இவங்க எல்லாரையும் மற்றவங்க எல்லாரையும் கேட்குறேன், இவங்க எல்லாரும் வந்து இன்னைக்கு உங்கள் பின்னால் நிற்பாங்களா? யார் தலைமை தாங்க போகுது உங்கள் கூட்டணி? சரி, பிரதமர் வேட்பாளர் இருக்காங்க, who are the takers? யார் தலைமை தாங்க போகுது உங்கள் கூட்டணி? ரெண்டாயிரத்தி பதினான்கில் இருந்ததே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாறில் பொன் ராதாகிருஷ்ணன் என்கிற ஒரு அனுபவஸ்தர், பழுத்த அனுபவஸ்தர், அவர் பாஜகவுடைய தலைமை பொறுப்பில் இருந்தார். அப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா கோஆர்டினேட்டராக எடுத்துகிட்டு போனாங்க. அதாவது விஜயகாந்த் இருந்தார், இவங்க சீனியர் ராமதாஸ் அவர்களும் மருத்துவர் ராமதாஸ் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இருந்தாங்க. பாமகவும் தேமுதிகவும் பீக்கில் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் இவங்க எல்லாருமே இவங்க எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு நபராக, தேசிய அளவில் எல்லோரையும் பரிச்சயமான ஒரு நபராக அன்றைக்கு வைகோ இருந்தார். அப்போது அந்த இடத்துல வந்துட்டு நமக்கு யார் தலைமை தாங்க போகிறாங்க அப்படின்ற கேள்வி எழலை. ஏன்னா எல்லாருமே சீனியர்ஸ். ஆனால் இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு மாநில தலைவரை, அதுவும் இரண்டே அரசியலுக்குள் நுழைந்து மூன்றே ஆண்டுகளான ஒரு அரசியல் கத்துக்குட்டியை, அரவக்குறிச்சியில் ஒரு கவுன்சிலராக கூட ஆக முடியாத ஒரு அரசியல் கத்துக்குட்டியான நொண்ணாமலையை நீங்கள் முதலமைச்சர் ரேடுக்கு ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணிட்டு இன்னைக்கு அவங்க எல்லாம் உங்களோட கூட்டணி வச்சாங்கன்னா வாக்குகள் வந்ததுன்னா அதை பிரதமர் Modi க்கு வந்த வாக்குகள் அப்படின்னு சொல்ல போறீங்களா? இல்லை நொண்ணாமலையால் தான் அந்த வாக்கு வந்தது, இல்லைன்னா இது வந்து ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான் இருந்திருக்கணும், இவங்க எல்லாருக்கும் அடையாளம் கொடுத்ததே நொண்ணாமலை தான் நீங்கள் சொல்ல போறீங்களா? அப்படி நீங்கள் சொல்ல போறீங்க அப்படின்னா அதை வந்து அன்புமணி ராமதாஸ் ஏற்றுக்க போறாரா? ஏன்னா அடுத்து அவர் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். திமுக அண்ணா திமுக ஓட கூட்டணிகளை எல்லாம் அவர் தலைமை அண்ணா திமுகவோ அல்லது முறையே திமுகவும் தாங்குவதை அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். இருபத்தி நாலு அண்ணா அன்புமணி ராமதாஸுக்கான தேர்தலா? மேபி டிடிவிக்கு ரெகக்னேஷனுக்காக வேறு வழி கிடையாது, ஏற்றுக்கலாம். மற்றவங்களுக்கு Modi பிரதமராக உட்கார்ந்தா என்ன, உட்காரலாம், அவங்களுக்கு என்ன? அவங்களுடைய ரெக்கக்னேஷனுக்காக அவங்க வரணும்னு பார்க்குறாங்க. அப்போ அந்த இடத்துல உங்கள்கிட்ட ரெண்டே ரெண்டு வெப்பன்ஸ் தான் இருக்குது. ஒன்று, நொண்ணாமலையோட இடம் என்ன அப்படின்றத முதல்ல தெளிவுபடுத்தணும் கூட்டணி கட்சிகளுக்கு. ரெண்டாவது, மாம்பழம் சின்னத்தையோ தேமுதிகவோட முரசு சின்னத்தையோ நாங்கள் நினச்சாதான் கொடுக்க முடியும், அப்போ நீங்கள் எங்கள் கூட வந்தால் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டும் நேரடி அரசியலா, நேர்மையான அரசியலா? கிடையாது. அப்போது எல்லா மாநிலத்திலையும் நீங்கள் செய்யக்கூடியது ஒரு கட்சியை கபலீகரம் செய்து அங்கே குழப்பத்தை ஏற்படுத்தி அல்லது அந்த சின்னத்தை முடக்கி வைத்துக்கொண்டு, அது ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சியாக இருக்கட்டும், அஜித் பவார் கட்சியாக இருக்கட்டும், தாக்கரேயோடைய கட்சியாக இருக்கட்டும், அகிலேஷ் யாதவோட கட்சியாக இருக்கட்டும், இப்படித்தான் நீங்கள் செய்து வந்திருக்கிறீர்கள். Fair enough, all is fair in love and war, so in politics. நான் அதை வந்து குறைன்னு சொல்ல போகிறதில்ல. பட் இங்கே நம்ம கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த கட்சிகள் எல்லாம் முட்டு கொடுத்து ஏன்னா இவர்களுக்கெல்லாம் தமிழகத்தில் அவர்களுடைய இருப்பு என்பது மிக முக்கியம். அப்போ ஒரு அரசியல் கத்துக்குட்டிக்கு பின்னால் கைகட்டி நிற்பதற்காகத்தான் இவர்கள் அரசியலில் இருக்கிறார்களா, இருந்திருக்கிறார்களா? இந்த குழப்பமான ஒரு சூழலை எப்படி தீர்க்கப் போகிறார்? யார் தீர்க்கப் போகிறார்? அவங்க அவங்களுடைய பிரச்சனை அவங்க பார்த்துப்பாங்கன்றது வேற விஷயம். பட் பொதுவில் இது இருப்பதனால், ஏன்னா அதிமுகவுக்கு யார் வரப்போகிறாங்கோ கூட்டணிக்கு அப்படின்ட்டு அதை பற்றி என்ன கவலை? சரி, அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளர் நாங்கள் முன் வைக்கல, நீங்கள் தான் பிரதமர் வேட்பாளரை முன் வச்சுட்டீங்களே. அதுவும் முந்நூற்றி மூணு இடங்களை பெற்று india முழுக்க செல்வாக்கை பெற்று க சமீபத்தில் நடந்து முடிந்த ஐந்து மாநில தேர்தலில் கிட்டத்தட்ட ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று மாநிலங்களில் அபார வெற்றியை பெற்றிருக்கின்ற நிலையில் everything should be clear. அதாவது அவங்க வந்து கமல கமலாலயத்துக்கு முன்னாடி கியூவில் வந்து நின்று இருக்கணும். இந்நேரத்துக்கு கூட்டணி கட்சிகள் நாங்கள் வரோம் நாங்கள் வரோம்னு ஏன் வரமாட்டேங்கிறாங்க? பேரம் பேசுவதற்கு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பேரம் பேசக்கூடியவர்கள் இந்த கத்துக்குட்டியோட பேரம் பேசுவாங்களா? பன்னீர்செல்வம் பேசலாம், அவர் வேறு வழி கிடையாது. அப்போ இங்கே தான் நம்ம வந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த கூட்டணி அப்படின்றதற்கு தெளிவான பாதையை அதிமுக இருந்த வரையில் காண்பிக்க முடிந்தது. இன்றைக்கு அதிமுகவை இவர்கள் இழந்தது ஆர் தெய்வாதீனமாக அதிமுக இவர் பாஜகவை விட்டு வெளியே வந்ததன் காரணமாக மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் குழப்பமடைந்திருக்கின்றன. என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். அப்போ நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, பன்னீர்செல்வம் போன்றவர்கள் தாமரை சின்னத்தில் போய் நிற்கட்டும், அதுதான் நல்லது. அவருடைய மகன் ஓபி ரவியா அவரும் போய் நிற்கட்டும். தாமரை சின்னத்தில் நின்று நீங்கள் மகத்தான வெற்றியை பெற்றிட என்னுடைய வாழ்த்துக்கள். எந்த ரெட்டலைக்காரன் வந்து தாமரை சின்னத்தில் வந்து ஓட்டு போடுறான்றதை நானும் பார்க்குறேன். கூட்டணியில் இருந்தாலே போட மாட்டான், இதில் எழுத்து எழுத்து நின்னா வந்து போட்டு போகிறான் உனக்கு. ஏன்னா இதையெல்லாம் நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நேரடியாக பார்த்தோம். டிடிவிக்கு வராத கூட்டம் கிடையாது. போகிற இடத்துலலாம் எல்லாம் மோதும். அப்படி ஓட்டில் வந்து தானே வரல. இதே இவர் மறைந்த வெற்றிவேல் பெரம்பூரில் என்கிட்ட அவர் சொல்லியிருக்கார், நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டு வந்தால் போகிறோம். நாற்பத்தி ஆறாயிரம் ஓட்டில் எனக்கு கிட்டத்தட்ட பொறுப்பில் இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்க. அவன் போய் அவன் குடும்பத்துக்காரெல்லாம் வந்து போட மாட்டாங்களா அப்படின்னு. கடைசியில் வாங்கின ஓட்டு ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ தான். பொறுப்பில் கட்சியில் பொறுப்பில் பூத் பொறுப்பாளர்களாக இருந்தவனே ஓட்டு போடலை. இந்த நிலை தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ பேசலாம், நான் வந்து பாத யாத்திரை போனேன், அது போனேன், இது போனேன் அப்படின்ட்டு. எது போனாலும் அது உன்னுடைய ப்ரமோஷனுக்காக, உன்னை நீ நிலை நிலைநாட்டிக் கொள்வதற்காக போனேன். அது உன்னுடைய கட்சி உன்னை விருப்பப்பட்டு செய்யுது, செஞ்சுட்டு போ. உன் கட்சி அதுக்கு ஸ்பான்சர் பண்ணுது, அதை நீ கொடுத்துட்டு நீ காசு கொடுக்குற வரைக்கும் ஒரு கூட்டம் வரும், வந்துட்டு போட்டோம். அதெல்லாம் யாரும் இப்போ கேட்க போகிறதில்ல. சரி, நீயே சொல்கிற மாதிரி தானாக சேர்ந்த கூட்டம் நீ சொன்னால் கூட அந்த தானாக சேர்ந்த கூட்டம் தானாக வந்து ஓட்டு போடுதான்றது நம்மளும் பார்க்க தான் போகிறோம். தேர்தல் வரும்போது உன் கதை என்னன்றது தெரிஞ்சிடும். ஆனால் இந்த கட்சிகளிடமெல்லாம் நான் கேட்கக்கூடியது, நீங்கள் இதற்கு துணை போக போகிறீர்களா? மொத்த செல்வாக்கையும் பிகெஸ்ட் வேல்யூ அடிஷனாக கூட்டணி கட்சியில், அதுவும் இந்திய அளவில் தேசிய அளவில் மிகப்பெரிய ஒரு பலம் பொருந்திய ஒரு கூட்டணி கட்சியாக இருந்த கட்சி ஏன் இவங்க எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். நான் தேசிய அளவில் சொல்ல, இங்கே மாநில அளவில் இருக்கக்கூடிய இந்த கத்துக்குட்டியை சொல்கிறேன் நான். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்குலாம் என்ன மரியாதை இருக்கும் இங்கேன்ட்டு. அப்போ இது தேவையா? இவர்களெல்லாம் இந்த கத்துக்குட்டி தான் ஆளுநாள் ஆச்சே. இந்த ஆளுநாள் அழகுராஜா போய் சந்திக்க வேண்டியது தானே, தேர்தலை எதிர்கொள்ள வேண்டியது தானே. இந்த தைரியம் இருந்தால் எதிர்கொள்ளட்டுமே. இவரால் கோயம்புத்தூர் கோவையிலே நிற்க மாட்டார், இவர் நிற்க வேண்டியது தானே. நான் இல்லை, நான் சட்டமன்றத்தில் தான் எதிர்கொண்டிருக்கிறேன். நீ இல்லை இப்படி அரவக்குறிச்சியில் கவுன்சிலர் வாங்க ஜெயிச்சிருவியா? நீ ஒரு கவுன்சிலராக ஜெயிக்க முடியுமா உன்னால்? மிச்சதெல்லாம் விட்டுரு. ஏன்னா ஒரு பதினெட்டு நாள் நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன்றதுனால நான் சொல்கிறேன். That I know the ground reality. The ground reality is totally different. அரசியல் வேறு, தேர்தல் அரசியல் என்பது வேறு. அரசியலில் பேச பேசு பொருளாக இருப்பவர்கள் எல்லோரும் தேர்தல் அரசியலில் ஜொலிப்பார்கள் என்றெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்படி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க. அதையெல்லாம் கடந்து மக்கள் வாக்களிக்கிறாங்கன்னா ஃபேர் இனஃப். பட் என்னுடைய என்னுடைய கேள்வி இந்த கூட்டணி கட்சிகளுக்கு தான். நன்றி, வணக்கம்.